அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நான் உங்கள் சுந்தர். நாம் இன்றைக்கி மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா நிறுவனத்தோட ஓவரால் பர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸ், அவங்களுடைய கம்பெனியோட விஷன், மிஷன், அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். எஃப்ஒய் இரண்டாம் ஆண்டு, அதாவது ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் அறுபத்தி ஆறு கோடியாக இருந்த இவர்களுடைய லாபம் தற்பொழுது ஏறக்குறைய பத்தாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. It has grown up multifold. கடந்த மூன்று வருஷங்களாக இவங்களுடைய ப்ராஃபிட்டோட compounded aggregate growth rate C A G R எழுபத்தி அஞ்சு சதவீதமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? நன்றாக செயல்படாத கிளை நிறுவனங்களை மூடுதல். They're closing their subsidiaries or their sister concerns which are not performing well. இந்த கம்பெனியில் மேலும் முதலீடு செஞ்சால் அது நஷ்டத்துலேருந்து லாபம் வரும் அப்படின்னு இவங்க தேர்ந்தெடுத்து அவர்களுடைய சப்சிடரி கம்பெனி சிஸ்டர் கன்சர்ன்ஸை கேபிட்டல் இன்ஃப்யூஸ் பண்ணுறது மூலம் அதை லாஸிலிருந்து ப்ராஃபிட்டுக்கு கொண்டு வர முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா அவங்க சமீபத்தில் கடந்த சில காலங்களாக எக்ஸிட் ஆனது மஹிந்திரா கன்வேயர் சிஸ்டம்ஸ், பியூஷியோ கூட motor cycles tie up, Mahindra conveyor systems, இப்படி சில நிறுவனங்களை அவங்க மூடிட்டாங்க. ஏன்னா அதனால் அதனால் அவங்களுக்கு லாபமும் இல்லை, அது ரிகவரி மோடுக்கு வரும்ன்ற எண்ணமும் அவங்களுக்கு இல்லாததால். அதே சமயம் மிட்சுபிஷியோட ட்ரை டைஅப் போட்டு மஹிந்திரா மிட்சுபிஷி, அதுக்கப்புறம் ஹிசார்கார்னு ஒரு கம்பெனி, இந்த மாதிரி சில கம்பெனிகளை இதில் மேலும் முதலீடு செய்தால், கேபிட்டல் இன்ஃப்யூஸ் பண்ணால் இது டேர்ன் அரவுண்ட் ஆகும் என்ற நம்பிக்கையின் பட்சத்தில் அந்த கம்பெனிகளை லாஸ்லேருந்து ப்ராஃபிட்டுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. எஃப்ஒய் இருபதாம் ஆண்டு இந்த கிளை நிறுவனங்கள், சப்சிடரி கம்பெனி, சிஸ்டர் கன்சர்ன்ஸ்லேருந்து இவங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம் ஏறக்குறைய முப் மூணாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்பது கோடி. ஆனால் அது எஃப்ஒய் இருபத்தி மூணில் வெறும் இருபத்தி ஆறு கோடியாக குறைச்சிருக்காங்க. ஸோ நஷ்டங்களை குறைத்து கொண்டு வருகிறார்கள், லாபத்தை உயர்த்தி கொண்டு வருகிறார்கள். இவங்களுடைய இந்த மார்ச் எண்டு எஃப்ஒய் இருபத்தி நான்கு இதோட மார்ச் எண்ட் இவங்களுடைய பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸ் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்களுடைய vehicle sales, sorry overall vehicle sales எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எவ்வளோ கவுண்ட்டுன்றதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, மார்ச் எண்டில் எவ்வளோ வந்திருக்குன்னு. பார்த்தீங்கன்னா எஃப்ஒய் இருபத்தி மூன்றோட எஃப்ஒய் இருபத்தி நான்கு மார்ச்சில், அதாவது போன நான்காம் காலாண்டோடு இந்த நான்காம் காலாண்டு முடிவில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி பதிமூணு சதவீதம் உயர்ந்திருக்கு compare to last year. Three wheeler sales ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஆனால் light commercial vehicles three point five டன்னுக்கு டன்னுக்கு மேலான லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸோட வியாபாரம் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு சதவீதம் உயர்ந்திருக்கு. இயர் அண்ட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேசஞ்சர் வெஹிக்கல்ஸ் விற்பனை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இருபத்தெட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. த்ரீ வீலர் சேல்ஸு முப்பத்தி மூன்று சதவீதம் உயர்ந்திருக்கு. இவங்களுடைய light commercial vehicles above three point five டன்னோட sales சென்ற ஆண்டை விட நூற்றி எழுபது சதவீதம் உயர்ந்திருக்கு. இவங்களுடைய தாருக்கு மாருதியோட ஜிம்னி காம்படிஷனாக இருக்கும்னு எதிர்பார்த்தா பார்த்தது மார்க்கெட். ஆனால் ஜிம்னி எதிர்பார்த்த அளவுக்கு செல்லாததால் இவர்களுடைய தார், இவர்களுடைய எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட்ஸ் சிறப்பாக விற்பனையாகி வருகிறது. இவர்களுடைய எஸ்யூவி மார்க்கெட் உயர்ந்து வருகிறது. அதே மாதிரி ஃபார்ம் விவசாயத்துறை சம்பந்தப்பட்ட புது டிராக்டர்கள், அந்த டிராக்டரோட நெட் நெட்வொர்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, டிஸ்ட்ரிபியூஷன், அந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. டெக் மஹிந்திரா, அது மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா குரூப்போட இன்னொரு கம்பெனி, அதுக்கு புதிய லீடர்ஷிப்பில் கொண்டு வராங்க. இதை தவிர்த்து இவங்க சர்வீஸ் செக்டர்ஸில் இருக்காங்க, ரியல் எஸ்டேட்டில் இருக்காங்க, லாஜிஸ்டிக்ஸில் இருக்காங்க, மஹிந்திரா ஹாலிடேஸ்னு பல நிறுவனங்களை வச்சுட்ருக்காங்க. எல்லாத்தையுமே லாபகரமாக இயக்குவதற்கு இந்த நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தோட எஃப்ஒய் பத்தொம்போதோட ஏர்னிங் பர் ஷேர் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்போதாக இருந்தது. இதே எஃப்ஒய் இருபத்தி மூணில் ஆல்மோஸ்ட் டபுள் ஆகி எண்பத்தி ரெண்டாக இருக்குது. இந்த வருஷம் எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபோர் முடிவு மேலும் சிறப்பாக இருக்கும் என்று நம்பலாம். வாங்கும் திறன் அதிகரித்தல், மக்களிடம் அதிகமான பணப்புழக்கம், யங்கர் ஜென்ரேஷன் அவங்கக்கிட்ட இருக்கிற பண வசதி, ஸ்திரமான மார்க்கெட், ஸ்திரமான இக்கானமி, பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி, இதன் காரணமாக இவர்களுடைய வாகன விற்பனை வரும் காலங்களில் மேலும் சிறப்பாக இருக்கும் என்று நாம் உறுதியாக நம்பலாம். தாங்கள் சிறந்த ஃபினான்ஷியல் அனலிஸ்ட், கன்சல்டன்ட் ஆகியவர்களை அணுகி இந்த பங்கை பற்றி நன்கு தெரிந்து ஆராய்ந்த பின் இந்த பங்கில் முதலீடு செய்யலாம். மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஒரு சிறந்த நிறுவனமாக உருவாகும் என்று நம்பலாம். நன்றி.